கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. மாயாவுக்கும் மகேஷுக்கும் சாமுண்டீஸ்வரியோட திட்டம் வந்து தெரிஞ்சு அவங்க இந்த மண்டபத்தை விட்டு ஓடிடலாங்கிற அளவுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. வியூஸே வந்து போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். நம்ம மாயா மாட்டுக்கும் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னடா சாமுண்டீஸ்வரி எதுக்குடா மல்லிகா கிட்ட வந்து பேசுறதுக்காக வந்து போகிறா, நம்மளை பற்றி இருக்கிற விஷயத்தெல்லாம் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லிட்டா அதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்ம குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிடணும், இனிமேட்டு இந்த இடத்துலையே வந்து நிற்கக்கூடாதுங்கிற அளவுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறது எல்லாத்தையும் ரகசியமாக கேட்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து சம கடுப்பில் வந்திருக்காங்க. மல்லிகா கிட்ட எல்லா உண்மையும் ரேவதி கிட்ட சொல்லுவாங்கன்னு நினச்சி கூப்பிட்டா, ஆனால் கடைசியில் எதுவுமே வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. சொல்லுவாங்க கார்த்தி, அவங்கள நம்பி தானே நம்ம இருக்கோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கும்போது கரெக்டாக வந்து நம்ம கார்த்தி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து பேசுகிறாங்களே, எல்லா உண்மையும் சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த பக்கம் மாயாவும் மகேஷும் என்ன பேசுகிறாங்கங்கிற அளவுக்கு கேட்குறாங்க. நான் தான் ஆல்ரெடி மாயா யார் மகேஷ் யாருன்னு உன்கிட்ட சொல்லிட்டேன்ல, என்னது சாமுண்டேஸ்வரிக்கு நம்மளை பற்றின இருக்கிற விஷயம்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. நீ அவங்கள தான் வந்து உன் வீட்டு மாப்பிள்ளையே ஆக்க போறியா? உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. நிச்சயம் வந்து அப்படியெல்லாம் இல்லைம்மா, நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான், நான் வந்து ஒரு நல்ல பையனாக வந்து பார்த்துருக்கேன். இன்னொன்று தெரியுமா, கார்த்தி எப்பேற்பட்டவருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, எங்கள் வீட்டில் வேலை பார்க்குற ராஜாவா, சொல்லு சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் ஆல்ரெடி வந்து நீ என்னென்ன வந்து திட்டம்லாம் போட்டு வச்சிருக்கியோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவரும் வந்து கண்டுபிடிச்சிருக்காப்புல. மாயா மகேஷ் எப்படிப்பட்டவருங்கிற விஷயம் எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், ரேவதி கிட்ட சொல்லணும்னு நினச்சி தான் யோசிச்சுட்ருக்காங்க. ஆனால் என்னால் தான் சொல்ல முடியாத அளவு சுச்சுவேஷனில் இருக்கேன், நீ தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கியே அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து அவரை பற்றி நான் இன்னமும் நல்லா தெரிஞ்சுக்கணும், என் குடும்பத்து மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம மாயாவும் மகேஷும் எல்லா உண்மையும் கேட்டதுனால இனிமேட்டு இங்கே இருந்தால் நமக்கு தான் பிரச்சனை, நான் ஒரு வேறு மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டேன், அவங்களுக்கும் என் பொண்ணுக்கும் தான் கல்யாணம் வந்து நடக்க போகுது. இந்த விஷயம் வந்து வெளியில் வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. இந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் நான் இத்தனை நாளாக எதிரின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க எனக்கு சொந்தமாயிடுவாங்க. ரேவதி வந்து அது மாதிரி முடிவில் இருக்கா, அதனால தான் நான் இவ்வளோ நாளாக வந்து சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து செம்மையாக வந்து கோவத்தில் வந்து இருக்காங்க. என்ன மேடம், நீங்கள் தான் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும், இல்லை ரேவதி கிட்டேயாவது சொல்லணும்னு சொல்லி நான் ரொம்ப நாளாக நீங்கள் இந்த விஷயத்த சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கீங்களே. இது எல்லாத்தையும் வந்து சாமுண்டேஸ்வரி வந்து ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. கார்த்தியோட கோவத்தை பார்க்கும்போது அவங்களையும் வந்து பார்க்குற மாதிரி தான் தோணுது நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு.
என்னால் எதுவும் சொல்ல முடியாது தம்பி, இந்த விஷயத்தில் என்ன எதுவும் நம்பாதீங்க, வேறு ஏதாவது ஒரு இருந்துச்சுன்னா அதை பற்றி மட்டும் யோசிங்க, கல்யாணத்தை நிப்பாட்டுங்க, எனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பிரச்சனை என்ன தேடி வரும் அப்படின்னு சொல்லி சும்மா கட்சி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி இப்படி தான் சொல்ல சொல்கிறாங்க போல. உடனே இதுக்கேற்ற மாதிரியே வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க மல்லிகாவும். நீங்கள் நல்லபடியாக வந்து எல்லாரையும் கவனிச்சுக்கிறீங்கள, உங்ககிட்ட வரவங்க எல்லாரையும் வந்து பார்த்துக்கிறீங்க, ஆனால் இந்த பிரச்சனையில் ஏன் நீங்கள் தலையிட மாட்டேங்கிறீங்க, எனக்கு காரணம் தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து கேட்டோன்னே, தம்பி எல்லாத்துக்கும் எல்லா நேரத்துலையும் வந்து விடைக்கு வந்து தேட முடியாதுப்பா, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே வந்து கார்த்தி மட்டுக்கும் சல்லுன்னு வந்து அந்த ரூமை விட்டு வெளியே வந்து போகிறாங்க. பாத்தியா என் மேலே வந்து கோவப்பட்டு அடிச்சிருப்பா போல இருக்குது, என்ன சொல்கிறேன்னு தெரில, நிச்சயம் இவரை விட்டால் வேறு யாரும் தங்கமான மாப்பிள்ளை வந்து கிடைக்க போகிறதில்ல, கார்த்தி போல் வந்து ஒரு மாப்பிள்ளையாக வந்து பாரு ரேவதிக்கு, கார்த்தி போல் இல்லை கார்த்தி தான் மாப்பிள்ளையேங்கிற மாதிரி மல்லிகா கிட்டே வந்து சொல்லிடுறாங்க. அப்படியா சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாயாவும் மகேஷும் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இத்தனை நாள் வரைக்கும் சாமுண்டீஸ்வரிக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சா அவள் வேறு எதுக்கோ ஒரு காரணத்துக்காக தான் நம்மளை வந்து விட்டு வச்சிருக்கா, அதனால தான் ஆரம்பத்துலேருந்து வந்து உன்னை காரில் வந்து பொண்ணு அழைப்பு மாப்பிள்ளை அழைப்புக்கெல்லாம் உனக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லை, துணை மாப்பிள்ளை வந்து கார்த்தி வந்து ஆக்கியிருக்காங்கன்னா நான் நினைக்கிறது கரெக்டாக இருந்தால் கார்த்தி தான் வந்து மாப்பிள்ளையாக வந்து நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, அந்த கல்யாணத்தை நிறுத்தியே ஆகணும், கண்டிப்பாக உன்னை மணமேடையில் கொண்டு போய் உட்கார வச்சு தாலி கட்ட வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு மாயா வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் நடக்குமா, எதுக்கு தேவையில்லாத வேலை, கார்த்தியை நம்மளால் சமாளிக்க முடியாது, அப்படி இருக்கும்போது சாமுண்டேஸ்வரியெல்லாம் ரொம்ப பெரிய ஆளுமா, அவங்க கிட்டலாம் வந்து நேரடியாலாம் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது, என்ன பேசணும் ஏது பேசணும் சுத்தமாக தெரியாமல் அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. வேணாமா நீ தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற, நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம், கஷ்டமோ நஷ்டமோ அப்படியே வந்து நம்ம இருந்துடலாம், தேவையில்லாமல் வந்து இந்த வாழ்க்கைக்கு ஆசைப்பட்றேன் பணத்துக்கு ஆசைப்பட்றேன்னு சொல்லி வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது. ஏய் நீ ரேவதி கழுத்தை தாலி கட்டுறா, அதுக்கப்புறமேட்டுக்கு ஒன்றை மாப்பிள்ளையாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லைங்கிற மாதிரி சாமுண்டீஸ்வரி என்ன பண்ணிடுவான்னு நானும் பார்க்குறேன். ஏய் எனக்கு பயமாக இருக்குடி, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி மாயா 1க்கு 4 வாட்டி யோசிச்சுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ராஜா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம மயில் வாகனமும் அவங்க மாமனாரும், என்ன மாப்பிள்ள ஏதோ ஒரு விஷயம் வந்து செய்கிறேன்னீங்களே, மல்லிகா வந்தாங்களா சொன்னாங்களா அப்படின்னு சொன்னோன்னே எல்லா திட்டமும் தோல்வியாயிடுச்சு. ஏன் என்ன ஆச்சு? அவங்க கடைசி நேரத்தில் வந்து சொல்ல மாட்டேன்ட்டாங்க. என்னது சொல்ல மாட்டேன்ட்டாங்களா? மல்லிகாவும் சாமுண்டேஸ்வரியும் வந்து சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு. அப்படி இருக்கும்போது அப்படியெல்லாம் சொல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே. இல்லை மாமா, இதில் வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. என்னப்பா மல்லிகாவை தான் நம்ம பெருசாக வந்து நம்பியிருந்தோம், இப்போ மல்லிகா வந்து கை விரிச்சிட்டாங்கன்னா இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
நம்ம மயில் வாகனம், ராஜராஜன், கார்த்திலேருந்து எல்லாரும் எனக்கு தெரியல மாமா, இப்போ இருக்கிறது ஒரே ஒரு ஆப்ஷன் தான்ப்பா, நீ வந்து எப்படி இருந்தாலும் தாலி வந்து கட்டுறது தான் ஒரே வழி, இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்ப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ராஜராஜன். மாமா அது ஒன்று தான் வழியாக இருக்கும்னு நினைக்கிறேன், ஏன்னா இப்போதைக்கு நம்மளால் எதுவுமே வந்து சமாளிக்க முடியாது அப்படின்னு நினச்சி ராஜராஜன்லேருந்து எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கார்த்தி என்ன மாதிரி மனநிலைமைக்கு வருவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். கார்த்தி ஒரு வேளை அவங்க சம்மதத்தோட கூட தாலி வந்து கட்டலாம். மகேஷ் தாலி கட்டுற மாதிரி ஒரு நிலமை வந்துச்சுன்னா கரெக்டாக வந்து மகேஷ் எல்லாம் தாலி கட்ட விட மாட்டாங்க நம்ம கார்த்தி. மணமேடையில் கார்த்தி கூட தாலி கட்டலாம். இல்லை சாமுண்டீஸ்வரியோட வாக்கை வந்து காப்பாற்றணும், அவங்க சொல்ல வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வேளை வந்து தாலி கட்டுன்னு சொன்னால் நிச்சயம் வந்து கார்த்திக்கு வேறு வழி இல்லாமல் தாலி கட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி கதைக்களம் வந்து சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்க. கார்த்தி எப்படி இருந்தாலும் வந்து தாலி கட்டிடுவாங்க ரேவதிக்கு. அதுக்கப்புறம் தான் எல்லா உண்மையும் தெரிய போகுது. அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர், அதுக்கப்புறம் ராஜாவோட பேரன் அப்படின்னு சொல்லி தெரிய வரும்னு நினைக்கிறேன்.